வணக்கம்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில். கிளிநொச்சி மாவட்டத்தில் எல்லா கிராமமுமே அழகு தான். ஆனால் இதில் இது அழகுக்கு அழகு கிராமம் உண்டு. இந்த கிராமத்தின் பேர் வந்து ஸ்கந்தபுரம். ஒரு காலத்தில் இது பெரிய ஒரு நகரம், இப்போ கிராமம்.
வளர்ந்து வருது.
ஸ்கந்தபுரம்ண்டா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண இடப்பெயர்வு காலம், பிறகு கிளிநொச்சி இடப்பெயர்வு காலங்களில் வந்து இந்த கிராமம் வந்து இந்த கிராமத்தில் வந்து மிக பெருமளவான மக்கள், வடக்கு கிழக்கில் எட்டு மாவட்டங்களை சேர்ந்த மக்களும் இந்த ஊரில் வாழ்ந்தவைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அது வந்து பெரிய மிகைப்படுத்தலாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா எல்லா கிராமங்கள் எல்லா மாவட்டங்களை சேர்ந்த மக்களும் இந்த இந்த ஊரில் வாழ்ந்தவை. இந்த ஊரில் சகல விதமான வசதிகளும் இருந்தது. எனக்கு நான் சின்ன வயதில் இருக்க, சின்ன கணக்கான வயதில் இருக்கைக்குள்ள சகல வித விதமான வசதிகளும் இருந்தது. போக்குவரத்து உட்பட சகல வசதிகளும் இருந்தது. இன்றைக்கும் சகல வசதிகளும் இருக்குது. இந்த ரோட்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் திருத்த வேண்டி கிடக்க ஒழிய மற்றபடி இருந்தது. ஆனால் அன்றைக்கு பார்த்த ஸ்கந்தபுரம் இன்றைக்கு இல்லை. நிறைய வித்தியாசங்கள், நிறைய மாறுதல்கள் வந்திருக்கு. நிறைய கிரவல் வீதிகள் காப்பட் வீதிகளாக மாறி இருக்கு. எல்லாருக்கும் இந்த ஊரில் வந்து ஒரு அழகான நினைவுகள், கசப்பான நினைவுகள், பழைய நினைவுகள் எல்லாமே இருக்கும். அந்த நினைவுகளை மீட்டுறது மட்டும்தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த ஊரில் உள்ள அழகான பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் காட்ட போகிறோம். பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. கட்டாயம் உங்களோட ஞாபகங்கள் அது திருப்பி ஒருக்கா மீட்டும் என்றதுதான் எங்களோட நம்பிக்கை, இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட ஆதரவை, இது புது முயற்சி, உங்களோட ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாத்தையும் எங்களுக்கு தர வேணுமென்றது, தருவீங்கன்றது எங்களோட நம்பிக்கை. வாங்க வீடியோக்குள்ளே போ. நீங்கள் பார்த்து கொண்டிருக்காங்க ஸ்கந்தபுரத்தின் பொதுமையான இங்கே இந்துக்களுக்கான இந்துக்களுடைய உடலங்களை தகனம் செய்கிற இடமும், அதே சமயத்தில் அதே சமயத்தில் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய உடலங்களை த அடக்கம் செய்கிற பகுதியும் ஒடு ஒடுங்கு சேர இருக்குது. இதுதான் அந்த மயான வடிவை பாருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான் அக்கராயன் ஸ்கந்தபுரம் கிராமங்கள் இணைக்கிற வந்து இணைக்கிற வீதியில் நிற்பேன். இன்னைக்கு பிரதானமான வீதியில் நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு இன்றைக்கு வந்து கொங்கிரீட்டால் பாலம் அமைக்கப்பட்டிருந்தாலும் யுத்த காலத்தில் வந்து ரயில்வே தண்ட ரயில்வே பாதைகளுக்கு ரயில் ரயில் பாதைக்கு பயன்படுத்தப்படுகின்ற சிலிப்பர் கட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த அந்த അതിൻ്റെ எச்சங்கள் வந்து இப்பவும் இருக்குது. அங்கே கொங்கிரீட் தளங்கள் அது எழுதல் போட்டிருக்கு. முந்தி வந்து அக்கராயன் கோணாவிலூடாக அக்கராயன் அக்கராயன்லேருந்து பிறகு ஸ்கந்தபுரத்துக்குன்னு ஒரு சுத்து வீதி தான் இருந்தது. அப்புறம் யுத்த காலத்தில் வந்து இதை இலகுபடுத்துறதுக்காண்டி இப்போ இந்த கோணாவில் அந்த சந்தியிலிருந்து ஸ்கந்தபுரத்துக்கு அந்த குறுக்கு குறுக்கு வீதியை அந்த காலத்தில் அமைச்சதுன்னு சொல்லுவினம். இந்த குறுக்கு வீதி இந்த பாதையை இலகுபடுத்துறதுக்கு இது இது திட்டமிட்ட திட்டமிடா திட்டமிடப்படாத வீதியாக போர்க்காலத்தில் அமைச்சர்னு சொல்லி கதைக்கினம். அப்போ இருந்ததை விட இப்போ வித்தியாசமாக நல்லா கொங்கிரீட் போட்டு நல்ல வடிவாக மாறி இருக்கு. எனக்கு பின்னால் இருக்கிறது அக்கராயன் மகாவித்தியாலயம். இந்த பள்ளிக்கூடம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன்னு சொல்லி சொன்னால், அந்த நேரத்தில் இப்படி இந்த காட்சிப்படுத்துகிற வசதிகள் மட்டும் இருந்திருந்தேன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு எத்தனை தலைமுறை கடந்தும் இந்த பாடசாலை எப்படி இருந்தது, இந்த பாடசாலை சூழல் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருக்கலாம். என்ன துரதிருஷ்டவசமாக அப்படி அந்த காலத்தில் இப்படி வீடியோ பதிவுகளை செய்கிறதுக்கோ கொள்றதுக்கோ வசதிகள் இருக்கையில். இந்த பாடசாலைக்கு அங்காளி பக்கம் மத்திய கல்லூரி, அங்காளி பக்கம் கிளிநொச்சி மகாவித்தியாலயம் நினைக்கிறேன். அப்படி இந்த ப கிளிநொச்சி இடம்பெயர்வு காலத்தில் இந்த பாடசாலையை சுற்றியே நிறைய பாடசாலைகள் இயங்கினது. முந்தி இந்த பாடசாலைக்கு ஆரம்ப பாடசாலை இருக்கையில் இலக்கம் ஒன்று ஆத்தாக்கா பாடசாலை தான் ஆரம்ப பாடசாலையாக இருந்தது. இப்போ இந்தியாவில் ஆறாம் வகுப்பில் இருந்து இருந்தது. இப்போ அக்கராயன் மகாவித்தியாலயத்துக்குண்டு ஆரம்ப பாடசாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு நிறைய வளர்ச்சி கண்டிருக்கின்ற பள்ளிக்கூடம், விளையாட்டு, கல்வி எல்லாத்துலேயுமே நிறைய அதி அதிக வளர்ச்சி கண்டிருக்கு. நான் ப எல்லாத்துக்கும் மேலே நான் படித்த பள்ளிக்கூடம் என்ன மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பல நூற்று கணக்கான மாணவர்கள் இலங்கையின் பல்வேறு பாகங்கள்லையும் நிறைய புலம்பெயர் நாடுகள்லையும் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த பாடசாலை தொடர்பான நிறைய நினைவுகள் இருக்கும் என்று எனக்கு தெரியும். இந்த பாடசாலைக்கு முன்னுக்கு இருக்கிற குவார்ட்டர்ஸ், அங்கே இருந்த ஆசிரியர்கள், அதெல்லாம் ஒரு மிக அருமையான நினைவுகள். இந்த பாடசாலை தொடர்பான பதிவு ஒரு தனியான பதிவு ஒன்றை நான் நாங்கள் இந்த எங்கட இதில் போடுறதுக்கு இருக்கிறோம். இந்த முறையை அதை எடுத்திருக்கலாம். ஆனால் அதுக்குரிய அனுமதிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதமானதால் நிச்சயமாக இந்த பாடசாலை தொடர்பான தனியான ஒரு பதிவு ஒன்றை பிரசுரி வெளியிடுறதுக்கு நாங்கள் முழுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதால் தான் இந்த பாடசாலை உள்ளே போய் நாங்கள் அந்த பழைய கட்டிடங்கள், எங்களோட வகுப்பறைகள் அதுகள் ஒன்றையும் காட்டலாம் போச்சு. இந்த பாடசாலையுடைய பழைய மாணவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் வெயிட் பண்ணுவோம். இந்த பாடசாலை தொடர்பான தனியான ஒரு பதிவை நாங்கள் கட்டாயம் வெளியிடுவோம்.
நாங்கள் இப்போ நிற்கிறது ஸ்கந்தபுரம் அக்கரையான் ரோட். அதில் நாங்கள் போய்க்கொண்டிருக்கே ஒரு கடை ஒன்று பார்த்தோன்னா, ஒரு சின்ன கடை உண்டு. அது ஒரு அக்கா தனியாக தான் நடத்துகிறா. அக்கா அந்த அக்கா அந்த கடையையும் அந்த அக்காவையும் பார்க்கவே அவரோட ஒரு கதைக்கோணம் மாதிரி இருக்குது.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எங்கே எவ்வளோ ஆழமாக இதில் கடை வச்சுருக்கிறீங்க?
ஐயா ஒரு பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம். இந்த சின்ன கடை தான்.
நான் சின்ன கடை.
இதுதான் உங்களோட வாழ்வாதாரம்.
ஆமாம்.
ஹஸ்பண்ட் என்ன செய்கிறார்?
அவர் யுத்தத்தில் காயப்பட்டு கையை மேலே காலை மேலே தலையில் காயப்பட்டு வீட்டில்
ஆ, வீட்டான் இருக்கிறார். உங்களோட வீடு எங்கே இருக்குது?
இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும்.
ஆ, வேறு பிள்ளைகள் ஒன்றும் இல்லையா?
பிள்ளைகள் இல்லை, அம்மா அப்பா வயசான
ஆ, உங்களோட அம்மா உங்களோட இருக்கா?
என்னோட
மூன்று பேரும். வேறு வருமானம்
வேறு வருமானம் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆடு ஆடு
ஆ, கடை தான் வருமானம். வேறு வேறு ஏதாவது உதவிகள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி?
இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல.
உங்களுக்கும் விரலில் இதான் இல்லை போனது சன்.
செல்லில் நானும் காயப்பட்டேன்.
ஆ ஆ உங்களுக்கு விரல் மட்டும்தானா இல்லாடி?
முதல் மட்டும் எனக்கு இதில் இதில் காயப்பட்டு நெஞ்சில் காயம்.
ஆ ம் இந்த காசை நீங்கள் வச்சுருங்க. நாங்கள் இன்றைக்கு ஸ்கந்தபுரம் வந்தது ஒரு வீலை கொண்டு செய்கிறதுக்கு ரெண்டு நாள் இங்கே நின்று நாங்கள் நேற்றும் போய் இந்த கடையை கவனிச்சேன் நான். இன்றைக்கும் போய்.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க இந்த ஸ்கந்தபுரம் பிரதேசத்தினுடைய முழுமையான வீடியோவை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த பதிவு மேலோட்டமான ஆனால் கூடுதலான விஷயங்களை காட்டியிருக்கோம்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அக்கராயன் பற்றி தெரிந்த ஆட்கள் ஓட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக எங்களோட வீடியோவுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. அதை விட முக்கியமான விஷயம், ஸ்கந்தபுரத்தில் நாங்கள் எந்த இடங்களை மிஸ் பண்ணிட்டோம், எந்த இடங்களை போ இனிமேல் நீங்கள் வார வீடியோக்குள்ளே போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. அதை எங்களோட கொமெண்ட்ஸில் நீங்கள் பதிவிடுங்க. இது ஸ்கந்தபுரம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு ஒட்டுமொத்தமாக இலங்கை தழுவிய ரீதியில் எல்லா இடத்தையும் போய் நாங்கள் உங்களுக்கு வீடியோ பதிவுகளை வெளியிடுறதுக்கு யோசிக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தொடரட்டும்.